எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். விரைவில் ஒரு சுவாச புரட்சி என்ற தலைப்புல ஒரு பெரிய மாதிரி ஒரு செயல் நடத்த இருக்கிறோம். அதோடைய நோக்கம் என்னன்னா, தியானம் ஒவ்வொரு வீடும் போய் சேரணும். ஓப்பனா அந்த கலையை பற்றி, அந்த செயலை பற்றி, தியானத்தை எப்படி பண்ணணும், தியானத்துக்குள்ள இருக்கின்ற அந்த வடிவத்தை சரணாகதி எப்படி அடையணும், தியானத்துக்குள்ள தினந்தோறும் அந்த பயிற்சியை எப்படி மேற்கொள்ளணும்னு நம்மளை பார்க்காமலேயே, நம்மக்கிட்ட வராமையே ஒரு ஓப்பன் இடத்துல அதை ஒரு குருவோட செயலோட ஒரு சித்தியோட கையில கொடுத்துட போறோம். மக்கள் வந்து அவங்கவுங்க வீட்டுல இருந்து கூட ஒரு ஏழை பணக்காரன்னு எந்த பாகுபாடும் இல்லாம நிச்சயமாக இந்த தியானத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் இருக்கு, பெரிய ஒரு வடிவம் இருக்குன்னு உணர்வாங்க. அதை பண்ணணுங்கிறதுக்காக தான் சுவாச புரட்சின்னு விரைவில் சென்னையில நடத்தலாம்னு திட்டமிட்டு இருக்கோம். அது விரைவில் தேதி அறிவிக்கப்படும். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இதுல கலந்துக்கணும். எல்லா பேருக்கும் இந்த தியானம் கிடைக்கணும். விரைவில் இந்த சுவாச புரட்சியான தேதி அறிவிக்கப்படும். ஒரு நல்ல செயலாக்கத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். நானிலே என்ன இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அதை பேச போறோம். இது ரெண்டும் என்னுடைய பிரதானமாக எமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய என்னுடைய என்னுடைய உள் சுவாசமாக, எனக்கு உள்ள இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்கின்ற அந்த உயிர் துளியாக எப்பொழுதும் ஒரு பிரகாசமாக எரிந்து கொண்டிருப்பதில் மிக முக்கியமான ஒரு செயல் விவேகானந்தர். அந்த விவேகானந்தர் பற்றியும் பேச போறோம். ஒரு இந்த ரெண்டுக்கும் விளக்கம் கொடுத்துட்டு மூணாவதாக கடைசியாக விவேகானந்தரை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். எம் என் வாழ்க்கையில் பயணத்தில் விவேகானந்தரை பேசாமல் நான் ஒரு பொழுதும் இருந்ததே இல்லை. காரணம், விவேகானந்தரை பெருமைப்படுத்துவதற்காக இல்லை. விவேகானந்தருடைய ஆன்மாவுக்கும் எமது ஆன்மாவுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு, நெருக்கமான ஒரு பெரிய பரிணாமம் உண்டு. ஒரு மகன் தந்தையை பேசுவதோ, ஒரு தந்தை ஒரு மகனை பேசுவதோ என்னன்னா, ஒரு இடத்துக்குள்ளிருந்து பரிமாறி வந்தவர்கள் மாதிரி நாங்கள் ஒரு இடத்திலிருந்து வந்தவர்கள், ஒன்றாக ஒரு செயலிலிருந்து ஒரு வடிவத்திலிருந்து தோன்றியவர்கள்.
முதல்ல இந்த நான் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு, அந்த சொல்லாடலுக்கு சாக்ரட்டிஸ் சேனல்ல கூட அந்த நான் ஒரு இப்ப நாம பயன்படுத்தினது கூட ஒரு சாதாரண மனிதன் நான் என்று இவர்கள் பயன்படுத்துகிறார்களே, நான் என்ற ஒரு சொல்லு, ஒரு சொல்லாடல் ஏதோ ஒரு தேச குற்றம் மாதிரியும், ஒரு நான் என்ற ஒரு சொல்லையே ஒரு ஞானி பயன்படுத்தி விடக்கூடாது, அவர் நான் என்று சொல்லிவிட்டார், அவர் இன்னும் மனித தன்மையில தான் இருக்கிறார், ஞானமே பெறாதது போல ஒரு சாதாரண மனிதன் கருதுவது இதுக்குள்ள பெரிய வேடிக்கையும் பெரிய விசித்திரமாக தான் இருக்கு. நான் என்று சொல்லல் தான் ஒரு ஞானமே பிறக்கிறது. இவ்வளவு பெரிய செயல் இந்த திருவண்ணாமலையிலே ஒரு ஒரு யோகிக்கும் ஒரு தத்துவம் இருக்கும். திருவண்ணாமலையில இருக்கிற ரமணருடைய தத்துவமே நான் யார் என்ற அந்த சொல்லாடல்கள்ல இருந்து தான் அவர் ஞானத்துக்கே ஒரு ஒரு செயல், ஒரு வித்தை விதைக்கிறார். அப்ப நான் என்று அவரே சொன்னாரா சொல்லலையா? அப்ப நான் என்று ஏன் ஒரு யோகி சொல்ல வேண்டும்? அவர் சொல்லாம இருந்திருக்கலாமே. நான் யார் என்றால் நான் யார் என்று அந்த சொல்லை, அந்த செயலை தேடினாதான் அங்கு ஒன்று என்ன இருக்கிறது இல்லை என்றே தெரிய தொடங்கும். அப்ப நான் என்ற ஒரு சொல்லே ஞானத்தை தேடுவது என்று பொருள். அந்த நான் என்ற சொல்லுக்குள்ளே ஆயிரம் ஆயிரம் ரகசியம் இருக்கிறது. ஒட்டுமொத்தமான உலக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல ஆயிரம் செல்கள் இருக்குல்ல, அந்த செல்களுடைய எல்லா செயலாக்கத்தையும் ஒன்று சேர்த்து அந்த செல்களை உணர்கின்ற அந்த தன்மையை பெறுகிறதுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறதே இந்த நான் தான். இந்த நானால தான், இந்த நான் என்ற இந்த சொல்லால தான் நாபி கமலம் என்று சொல்லக்கூடிய அந்த செயலை அடைவதற்கும் அதை பார்ப்பதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பை பெற முடிகிறது. அப்ப நான் என்ற ஒருவன், நான் இல்லை என்றால் குழந்தை இல்லை, நான் இல்லை என்றால் மனைவி இல்லை, நான் இல்லை என்றால் படைப்போட தத்துவம் இல்லை, நான் இல்லை என்றால் அண்ட சராசரம் இல்லை, நான் அதுவாக இருக்கிறேன், நான் ஆகாயமாக இருக்கிறேன், நான் பஞ்சபூதமாக இருக்கிறேன், நான் இதாக இருக்கிறேன் என்று யார் சொல்கிறார்? பெரிய பெரிய வடிவத்தில் உள்ளவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். அப்ப அந்த நான் என்பதை நீ என்ன என்று தேடினால் அங்கு நானை தேடி போனவன் அங்கு நானே இல்லாமல் போனேன் என்றுதான் ஒரு செயல் இருக்கிறது. அங்கு ஒன்றும் இல்லை என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு நான் தேவைப்படுகிறது. அந்த நானை எடுத்துக்கொண்டு போனாதான் நீ ஞானம் என்பதை என்ன என்றே தெரியும். இதை தெரியாமல், இதை புரியாமல் அந்த நான் என்ற சொல்லுக்குள்ளே உட்கார்ந்து பழைய காலத்து கதைகளை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு சரியான செயலாக இருக்காது. ஒரு கர்வத்தில் பேசுகிறவர்கள், ஒரு தனக்குள்ள நடப்பதெல்லாம் உலகத்தில் நானே செய்கிறேன், நானே பார்க்கிறேன், நானே செயலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது எல்லா செயலுக்குள்ளையும் அந்த நானே செய்கிறேன் நானே செய்கிறேங்கிறத அந்த நான் யாருப்பான்னு தேடுப்பா அப்படின்னு ஒரு பெரியவர் சொல்றாங்க. அப்ப அந்த நான் யாருப்பான்னு தேடுறேங்கிற அந்த அந்த நானுங்கிற அந்த வார்த்தை தான் ஒரு மனிதனுக்கு முற்றிலுமாக வாழ்க்கையை மாத்தி ஞானத்தை தேடுறதுக்கான ஒரு பயணத்தையே ஏற்படுத்தி கொடுக்குது.
அப்ப அந்த வார்த்தை எவ்வளவு பெரிய முக்கியமான சொல்லாடலாக இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கணும். நான் இன்னாருடைய பேரன், நான் இன்னாருடைய செயல், எனக்கு இந்த பேர், இதெல்லாம் ஓகேப்பா. அந்த நான் யாரு, அந்த நான் நான்கிறியா அது என்ன, அதோடைய பொருள் என்னன்னா, அதோட உட்கருத்து என்னன்னா, அந்த நான் என்பதற்கு நீ தேடுனா அப்ப நீ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கல்ல, படைப்போட தத்துவமே நான் தான், என் மனைவி என் குழந்தை எல்லாத்துக்கும் நான் தாங்கிறல்ல. அந்த நானை தேடி போனவன் அங்க நான் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த நான் தான் தேவைப்படுது. அவன் தேடுனாதான் நீ படைக்கிறியா இல்லை இன்னொருத்தன் படைக்கிறானா, இந்த செயலெல்லாம் யாரால் நடக்கிறது, எங்கிருந்து நடக்கிறது, எப்படி நடக்கிறது, என்ன மாதிரி செயல் வடிவத்துக்குள்ளிருந்து நடக்கப்படுகிறது, தேட வேண்டும், அறிய வேண்டும், புரிய வேண்டும், தெளிவடைய வேண்டும். காடுகளுக்குள் மலைகளுக்குள் எங்கெங்கேயோ அமர்ந்து எத்தனையோ ரகசியங்களை உடலுக்குள்ளே இருப்பதை பேர் ரகசியத்தை கண்டுபிடிப்பதுதான் இந்த உலகத்திலே கஷ்டம். இந்த உலகத்திலே எத்தனையோ பேருக்கு சவாலாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிசயம் உடலுக்குள்ள இருக்கின்ற மறைக்கப்பட்டிருக்கின்ற எத்தனையோ நரம்புகள், எத்தனையோ வாசல்களை கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டம். நீ விண்வெளியில போய் செவ்வாயில தண்ணி இருக்கான்னு கண்டுபிடிச்சு போடலாம். உன் உடலுக்குள்ள இருக்கின்ற சில நரம்புகளை கண்டுபிடிக்க முடியாது, சில மறைக்கப்பட்டிருக்கிற சில வாசல்களை கண்டுபிடிக்க முடியாது. பாதாள லோகம்னு ஒரு லோகம் இருக்கு இந்த உடலுக்குள்ள. எந்த மருத்துவராவது எந்த விஞ்ஞானத்தால கண்டுபிடிக்க முடியுமா? இந்த பாதாள லோகத்தை பத்தி எந்த இடத்துல இருக்குன்னு ஒருத்தரால உரை நிகழ்த்த முடியுமா? பதினெட்டு சித்தர்கள் பதினெட்டு நிலை என்று சொன்னார்கள். இத உடல்ல இருக்கு, எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா? எந்த செயல் வடிவத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா? இந்த வாசலை எப்படி திறக்கிறது? அப்ப மறைக்கப்பட்டிருக்கு. யாம் மனிதனாக பிறந்தோம், மனிதனாக வாழ்ந்தோம், ஒரு செயலுக்குள்ளே இருந்தோம். இந்த தியான வடிவத்தில், இந்த சுவாச வடிவத்தில் யாமை கண்டு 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 அந்த வெப்ப சலனங்கள் ஆக ஆக அந்த மறைக்கப்பட்டிருக்கிற நரம்பும் அந்த சதைகளையும் அது உருகப்பட்டு அந்த சதைகள் விலகப்படும் போது, அந்த நரம்பு வெளியே தரும் போது, அந்த வாசல் திறக்கும் போது அந்த செயல் வடிவம் நமக்கு என்ன மறைக்கப்பட்டிருந்ததோ அந்த செயலெல்லாம் ஞாபகப்படுத்துகிறது. நாம் எங்கிருந்து பேசுகிறோம்? படித்து பேசுகிறோமா? இந்த செயல் எப்படி வருகிறது? பிரபஞ்சத்திலிருந்து வருகிறதுனா பிரபஞ்சத்திலிருந்து எல்லாருக்கும் வர வேண்டியதானே, எமக்கு மட்டும் எப்படி வருகிறதுனா நேற்று ஏன் வரவில்லை இன்று வருகிறது என்றால் நேற்று மறைக்கப்பட்டிருந்தது இன்று எனக்கு தெரியப்படுகிறது. இதைதான் வடலூர்ல இருக்கக்கூடிய அந்த அருள் பெரும் ஜோதி ஏழு திரைய விளக்கு என்று சொன்னார். எதற்கு சொன்னார் என்றால், உனக்குள்ளே இருக்கின்ற மறப்பை நீ அகற்றினால்தான் உனக்குள்ள இருக்கின்ற ரகசியத்தையும் உலக ரகசியத்தையும் நீ வெளியிட முடியும்.
உலகத்தோடைய ரகசியத்தை ஒரு புத்தகத்தில் படித்து நீ உலக ரகசியத்தை சொல்வதை விட்டுவிட்டு, உலகத்திலே மிக ரகசியம் அண்டத்துக்குள் இருப்பது பிண்டத்துக்குள் இருக்கு என்று சொன்னது இந்த ரகசியத்துக்கு காரணம் உனக்குள்ளே எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்மநாதன் கோவில்களே சில அறைகள் பூட்டி வைக்கப்பட்டதல்லவா, அதுபோலே உன் உடலுக்குள்ளே, மருத்துவ ரீதியாக சொல்கிறேன், உடலுக்குள்ளே நிறைய ரகசியங்கள் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூட்டி வைக்கப்பட்ட ரகசியத்தை அறியாதவர்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அந்த வாசலையே தெரியாதவர்கள், அந்த நரம்பே பார்க்காதவர்கள் பார்த்தவர்களை ஏளனம் செய்கிறார்கள். அந்த வாசல் திறந்ததை அதை படிக்காமல் அதோடைய யூகம் என்ன, அந்த யூகம் அடிப்படையிலே பேசுகிறார்கள். அதை கண்டவர் அதை பற்றி சொல்லும் போது லட்சத்தில் கோடியில் இருப்பவர்கள் தான் ஒருவர் காண்கிறார். அதை காணாதவர்கள் இதற்கு ஆய்வு, இதற்கு செயல், ஒரு பெரிய ஒரு செயல் வடிவத்தை போய் நீங்கள் ஆய்வு செய்வது என்பது பயங்கரமான ரிஸ்க். ஆனால் அந்த செயல் வடிவமே எம்மை ஆய்வு கூட செய்து கொள் அப்படின்னு சொல்லுதுன்னா அது வரவேற்கத்தக்க செயல். நீங்கள் கண்டுதான் அறிந்துக்கணும். அப்ப உடலுக்குள்ள இருக்கின்ற பேரு ரகசியத்தை ஒரு மனிதன் கண்டறிகிறது எவ்வளவு பெரிய செயல். ஒரு குழந்தை இருக்கிறது, சிறு குழந்தை, ஏன் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும்? ஒரு தாய் தகப்பனால அந்த கல்வியை கற்றுக் கொடுத்து விட முடியாதா? ஒரு தாயும் தந்தையும் தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் தாயும் தந்தையும் எக்ஸாம் எழுதணும். சில ஸ்கூல்ல, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல, அப்பதான் அந்த குழந்தைக்கு சீட்டு. இல்ல தாயும் தந்தையும் டிகிரி படிச்சிருக்கணும். இல்ல தாய்க்கும் தந்தைக்கும் சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பெரிய பெரிய சென்னையில இருக்கிற, பெரிய பெரிய கோயம்புத்தூர்ல இருக்கிற, மதுரையில இருக்கிற, முக்கியமான நாமக்கல்ல இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் எஜுகேஷன் எப்படி வழங்கப்படுகிறது என்றால், தாய் யாரு, தந்தை யாரு, அந்த பையனுடைய மார்க் என்ன, அந்த செயலெல்லாம் பார்த்துட்டு கொடுக்கப்படுகிறது. அப்படி ஒரு கல்வியை கொடுப்பதற்கு, ஒரு கல்வியை அங்க போதிக்கும் போது என்னத்துக்காக கல்வியை போதிக்கணும், அங்க எதற்காக ஒரு செயல் செய்யணும்? நாம் செய்ய முடியாத செயலை ஒரு பள்ளி செய்து விடுமா? ஒரு புத்தகம் செய்துடுமானா செய்யுது. அதே செயலை தான் ஒரு குரு என்ன பண்ணுகிறான், தனக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணி, தனக்குள்ளே பார்த்து, தனக்குள்ளே ஒரு செயல் செய்து அந்த செயல் வடிவத்தை மக்களிடம் கொடுக்கிறான். அவன் எப்படி கொடுக்கிறான் என்றால், உன்னை பலப்படுத்திக் கொள்வதற்கும் உன்னை சரி செய்வதற்கும் நீ வாய்ப்பை உருவாக்கிக் கொள். ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது, ரெண்டு கரை இல்லை என்றால் அந்த நதிக்கும் பெருமை இல்லை, அந்த நீருக்கும் பெருமை இல்லை, அங்கு வாழ்ற மக்களுக்கும் சரியாக இருக்காது. அந்த நதியை பாதுகாக்க வேண்டும் என்றால், நீ அந்த நதியை ரசிக்க வேண்டும் என்றால், அந்த நதி உனக்கு பயன்பட வேண்டும் என்றால் இரண்டு கரை வேண்டும். இரண்டு கரை இல்லை என்றால் அந்த நதியை நீ ரசிக்க முடியாது. ஒரு நாள் அந்த நதி உன் வீட்டுக்குள்ள வந்துடும்.
அப்புறம் என்ன பண்ணுவ? அந்த நதியை நீ திட்டி தீர்த்து கொண்டிருப்பாய். அப்ப நதியை ரசிக்க வேண்டும்னா நதிக்கு ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்பதான் அந்த நதி அது பாட்டுல போகும். நீ கரை மேல இருந்து அந்த நதியோட பேசிக்கிட்டு நீ பாட்டுல நடந்து போகலாம், ஒரு செல்ஃபி எடுக்கலாம், ஒரு விஷயம் பேசலாம், உன் குழந்தையோட ஒரு செயலாக்கம் பண்ணிக்கலாம். இது போன்றதான் உடலுக்குள்ள இருக்கின்ற தத்துவத்தை ஒரு தவத்துக்குள்ளிருந்து தெரிந்து வைத்து கொண்டால் ஆயிரம் புத்தகங்கள், ஆயிரம் வாசியார்கள், ஆயிரம் ஸ்கூல், ஆயிரம் கல்லூரி செய்ய முடியாத செயலை ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனிதன் செய்து கொள்வான், அறிந்து கொள்வான். இதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற பெரும் செயல். இந்த உலகத்திலே தலை சிறந்தவனாக யோசிக்கிறவன் அவன் கொஞ்சம் வேற மாதிரி மூலக்காரங்க, அவன் வேற மாதிரி ஒரு செயலாளருங்க. இப்ப அந்த விஞ்ஞானியாக இருந்தாரு, அவர் கொண்டாடப்பட்டதோட அவர் எப்ப சாவாரு, அவர் மூளையை எடுத்து டெஸ்ட் பண்ணலான்னு தான் ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. இது எப்படி ஆரோக்கியமான செயல்? ஒரு சக மனிதன் இப்படி ஒரு வளர்ச்சியில் யோசிக்கிறான், இப்படி ஒரு செயல் இருக்கிறான், அந்த திறன் நமக்கு ஏன் இல்லைங்கிறது மட்டும்தான் அங்க இருக்கணும். அவன் யோசிக்கிறான்னா அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கா, அதை கண்டுபிடிச்சு அதை வியாபாரமாக்கலாமா, இல்ல அதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்குல்ல, கத்துக்கிறது ஆர்வம்லாம் கிடையாது, அதை தெரிஞ்சுக்கிற அந்த கியூரியாசிட்டி ஏற்படுத்துறது, அந்த செயலை ஏற்படுத்துறது. எத்தனை விமர்சனங்கள், எத்தனை செயல் வடிவங்கள். அந்த ஐன்ஸ்டீனோட மனைவி கூட அவருக்கு ஃபேவரா இல்லை ஒரு இடத்துல, புரியுதுங்களா? இந்த உலகத்தில் தனித்துவமாக வளரப்படுகிற பொருள், இயற்கையாக கிடைக்கப்படுகிற மரம் எல்லாமே ஒரு இடத்தில் எங்கேயோ ஒரு சோதனைக்குள்ளாகப்படுகிறது. ஏன்னா ஒரு இயற்கையாக கிடைக்கப்படுற பொருள்கிட்ட போய் இவங்க பல்வேறுபட்ட கேள்விகளையும் பல்வேறுபட்ட முரண்களையும் மனிதர்கள் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். கற்றுக்கொள்ளணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒரு வாத்தியார் டீச்சர் என்பது என்ன? கற்றுக்கொள்ளப்படுகிற செயல். அங்க கற்றுக்கொள்ளணும்னா என்ன கற்றுக்கொள்றது? அவர்கள் படித்ததை, அவர்கள் தெரிந்ததை, அவர்கள் அறிந்ததை இன்னொரு இடத்தில் மடைமாற்றுகிறார்கள். அதை அவர் அவர்களுக்குன்னு ஒரு பாடத்திட்டத்தை கையில் கொடுத்திருக்கிறாங்க. அதை கொண்டாந்து குழந்தைங்கள்ட்ட என்ன பண்றாங்க? பக்குவத்தோடு அவர்கள் செவியில் போய் சேர்வதற்கு ஏற்றது போல் செலுத்துகிறார்கள். இதை தான் ஒரு குரு தியானத்தில் கல்வியிலேயோ வாத்தியாரிடமோ டீச்சரிடமோ பொது வெளியிலே இல்லப்பா, யாமே கண்டறிந்தோம், இந்த சுவாசத்துக்குள் பெரிய ரகசியம் இருக்கிறது, பெரிய செயல் இருக்கிறது, இதை நீ பொக்கிஷமாக பிடித்து கொண்டு தேடினால் உனக்கு என்ன ஆகும் என்றால், துன்பம் வரும்போதும் இன்பம் வரும்போதும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பாடத்திட்டத்தில் இல்லை, நீயே அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. வடலூரில் என்ன சொல்லிவிட்டது? இந்த உலகத்தோடைய தத்துவத்தையே சொல்லிட்டு போயிருச்சு வடலூர். ஏழு திரை என்பது எந்த மனிதனுக்காவது உடலுக்குள்ள இருக்கின்ற மறைக்கப்பட்டிருக்கிற செயல். எனக்கு வாழ்க்கையில எந்த ரகசியமும் தெரியாது, பிரபஞ்சம்னா என்னன்னு தெரியாது. எங்க ஊர்ல போய் பிரபஞ்சம்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு யாருக்கும் என்னன்னே தெரியாது. பிரபஞ்சம்னா என்னன்னு தான் கேட்பாங்க. எங்க ஊர்ல போய் ஒரு பாட்டிக்கிட்ட, என்னுடைய மனைவி கிட்ட போய் பிரபஞ்சம் அப்படின்னா அப்படின்னா என்னங்க, என்னகிட்டையும் கேட்டீங்கன்னா பிரபஞ்சம் அப்படின்னா என்ன, இப்படிதான் உண்மையாகவே கேட்பேன். அப்ப இந்த செயல் மறைக்கப்பட்டிருந்த ஒருத்தனுக்கு ஞாபகம் அதுவே வருது. அப்ப நமக்கு ஒண்ணு தோணுது இல்ல, யோசிச்சு பாக்குறோம்ல, அப்ப நமக்கு எல்லாம் தோணுது. அப்ப எல்லாத்தையும் இந்த விஞ்ஞானத்தை எல்லாத்தையும் படிச்சு பார்க்கும்போது அதை தாண்டி எனக்கு வந்து எல்லாமே தெரியுது. அது எல்லாம் சொல்றோம், அது எல்லாத்தையும் பேசுறோம். அது ஏதோ ஒரு செயல் இருக்கிறனாலதான் பத்து பேர் நம்மளை நோக்கி நிக்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு உயிர் ஆற்றலும் ஒரு செயலைகளும் உருவாக்கப்படுகிறது. அப்ப தியானம் என்பது எவ்வளவு முக்கியம். தியானம் என்பது என்னன்னா, ஒரு மனிதன் என்பவன் கோமாவுல படுத்திருக்கிறவன், அந்த கோமாவுல இருக்கிறவனை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வர்றதுதான் தியானம். அவனுக்குள்ளே இருக்கின்ற பேரு ரகசியத்தை, அவனுக்குள்ளே இருக்கின்ற வித்தைய, அவனுக்குள்ளே இருக்கின்ற கலைய, அவனுக்குள்ளே இருக்கின்ற உண்மை தத்துவத்தை, அவனுக்குள்ளே இருக்கின்ற நல்ல செயலை அவன் வெளிப்படுத்த முடியாம தவிக்கிறான். அவனுக்குள்ள எல்லாமே இருக்கு. அவன்கிட்ட அவன் அந்த கிளர்ச்சியையும் அந்த உண்மை தத்துவத்தையும் ஏற்படுத்தணும். அவன்கிட்ட இல்லாததை நான் ஒண்ணும் கொடுக்கல. நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, மெமரியிலிருந்து பழைய ஞாபக ஞாபகப்படுத்துற வேலையை குரு செய்யறார். இதுதான் அந்த தியானம் வந்து செய்யறது ஒரு முக்கியமான நோக்கம். வந்து அந்த ஞாபகப்படுத்துறதுக்கு வாய்ப்பை உருவாக்குது. அந்த ஞாபகம் எப்படி வருதுன்னா, ஒரு இடத்துக்குள்ள ஒரு ஒரு பொருள் மறைஞ்சு கிடக்கு, அந்த ஞாபகத்தை படுத்தி விட்டா உங்களுக்கு என்ன பண்ணுது, இன்னும் அதி பிரகாசமாக யோசிக்குது. ஒரு எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு நீங்க யோசிக்கும் போது யோசிக்காமே வார்த்தை வந்துகிட்டே இருந்தா எழுதலாம்ல. ஒரு ரைட்டிங் எப்படி வரும்னா, தங்கு தடை இல்லாமல் அப்படியே யோசிக்கும் போது வந்தா பேனா அப்படியே எழுதிக்கிட்டே இருக்கும். அப்ப யோசிச்சும் வரலன்னா தலைவலி வந்துடும், டீ குடிக்கணும், நடக்கணும், பயம் வந்துடும், ஒரு ப்ரெஷர் வந்துடும். டைம் ஆக டைம் ஆக எக்ஸாம் காலுக்கு போகும்போது ஒரு தன்னறியாம ஒரு நடுக்கம் இருக்கும். ஒரு ஆபீஸுக்கு இன்டர்வியூ போகணும், டிகிரி படிச்சிருப்போம், எல்லாம் இருக்கும், குடும்ப வறுமை எல்லாம் பிரச்சனை. ஆனா அந்த இடத்துக்குள்ள அவங்க என்ன வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். நம்ம ஒரு ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், ஒரு செயல் செய்யிருப்போம். அப்ப அந்த செயல், அந்த வடிவம் ஒருத்தனுக்கு இயற்கையாக தியானம் அந்த செயல்லாம் பண்ணியிருந்தான்னா இந்த நோ நடுக்கம், பதட்டம் அப்படி சரளமாக வரும் வார்த்தை. ஒரு நாகப்பாம்பு வந்து இயற்கையாக அப்படி இப்படி போய் நின்னீங்கன்னா சருன்னு படம் எடுக்கும். அது நேச்சர். அதே நேச்சர் தவம் பண்ணா ஒருத்தன் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே வார்த்தை வந்து விழுவும். நீங்க என்னங்க சொல்றதுக்கு முன்னாடியே வார்த்தையை சொல்றீங்கன்னா, அப்ப என்னன்னா பிரெயின், மூளை, நீங்க சொல்லக்கூடிய இதயம் எல்லாமே அலர்ட்டா இருக்கும்.
ஷார்ப்பா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, விழிப்பும்பாங்கல்ல, அது வந்துரும். அங்க தூக்கம், சோர்வு இதெல்லாம் இருக்காது. விவேகானந்தெல்லாம் ஒரு புத்தகத்தை பத்தி இருபது நிமிஷத்துக்குள்ள உரை நிகழ்த்துவாருங்க. இருபதே நிமிஷத்துக்குள்ள ஒரு புத்தகத்தை உள்ள புத்தகத்தை கையில கொடுத்துட்டு நீ எந்த பேஜ்ல வேணாலும் படிச்சுட்டு என்கிட்ட கேளு, எந்த பேஜ் வேணாலும் கேளு அப்படின்னா அது என்ன கண்டிஷன்? அதுக்கு பேர் அறிவு, அதுக்கு பேர் மூளை எல்லாம் கிடையாது. அவ்வளவு ஷார்ப்பா அது அது விழிப்புலே இருக்காது, தூக்கத்துல இல்ல. பல யோகிகள் சொன்னார், நீ தூங்கி விடாதே. நான் தூங்குறது அப்படிங்கிறது மறைக்கிறது. நம்மளே ஒரு நரம்பு வந்து அப்படியே இந்த கண்களுக்கு அருகாமையில இருக்கிற நரம்புகள், இந்த புருவ மத்தியில இருக்கிற நரம்பு மண்டலங்கள், பின்பக்கத்துல இருக்கிற நரம்பு மண்டலங்கள், ஒரு நரம்போட ஒரு நரம்புகள் எல்லாம் கனெக்ட் ஆகுறதுல ஒரு இடத்துல அப்படி சோர்வாகி அது சோர்வு ஆகும்போது ஒரு மனிதன் தன்னை மறந்து அப்படியே தூங்குறான். அது திருப்பி அந்த நரம்பு விழிக்கும் போது இந்த கண்கள் விழிக்குது, அவன் தூக்கத்தை விட்டு வெளியில வரான். இது இயற்கையாக படைப்போட தத்துவத்துல பண்ணியிருக்காங்க. இது இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்காது. ஆனா யோகி அதை தாண்டி என்ன கண்டுபிடிச்சான்னா, அந்த தூக்கத்தையே விட்டு ஒழிச்சு அந்த நரம்பை விழிப்புலேயே வச்சு எனர்ஜியை கொடுத்துட முடியும்னு கண்டுபிடிச்சான். அந்த நரம்பு தூங்காமலே விழித்தே இருந்தா உடலுக்கு எதுவும் பாதிப்பு வருமானா இல்ல அப்படிங்கிறத சயின்ஸா யார் ப்ரூவ் பண்ணான்னா தவம் பண்ணவன் ப்ரூவ் பண்ணான். எந்த யோகியும் பெருசாலாம் தூங்க மாட்டான், ப்ரூவ் பண்ணி காட்டினான். தூங்காமல் இருப்பதற்கு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நரம்பை விழிப்புலே வைத்திருக்கிறது. எப்ப கேட்டாலும் ஷார்ப்பா பதில் சொல்லுவாருங்க. கேள்வி முடிக்கிறதுக்குள்ள பதில் வரும்னா அது விழிப்போடு இருக்கிறது. இதுதான் செயல். அந்த நான் என்றதுக்கு தத்துவமே அந்த ஞானத்தை தேடுறதுக்கு அந்த நான் இல்லைன்னா ஞானம் தேட முடியாது. இந்த நானாலதான் ஞானத்தையே பெற முடியும், இல்லைன்னா பெற முடியாது. இல்லைன்னா ஒரு யோகி போய் நான் அதுவாக இருக்கிறேன்னு ஏன் சொல்றாரு? சொல்ல முடியாதுல்ல. இதுதான் அதற்குள்ள இருக்கின்ற ஒரு செயல் வடிவம்.